அப்ப தனியார் இன்னொன்னு கேட்கிறேன், கோயில் வந்து அறநிலைத்துறை பக்கம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னா அது யார் கைக்கு போகணும்? அதை பத்தி சொல்ல வேண்டியது என்ன? என்ன ரெண்டு மூணு தர்மகர்த்தாவும் அர்ச்சகரும் சேர்ந்து கோயிலை கண்ட்ரோல் பண்ணுவாங்களா? கோயில்ல வந்து எத்தனை பேர் போறாங்களோ அதுல எழுபது எண்பது விழுக்காடு வந்து ஏழை எளியவர்கள் தானே. அப்ப கோயில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போர்டுல எழுபது எண்பது பெர்சென்ட் அவங்க தான் இருக்கணும். அதையெல்லாம் பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? கோயில் சொத்து நல்லா வசதியா இருக்கு, கண்ணை உறுத்துது, அவ்வளவுதான்.
கண் அது அது திமுகவுக்கு தான் கண்ணை உறுத்துதுன்னு சொல்றாங்க.
வேற என்ன?
எடப்பாடி பழனிசாமி பேசும்போது கோயில் நிதி அதிகமாக இருக்கிறது, திமுக கண்ணை உறுத்துகிறது, நான் சொன்னா தப்பா போகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்றாரு.
திமுக கண்ணை உறுத்துனா அவங்க இல்ல, திமுக கண்ணை உறுத்துனா உறுத்துன கண்ணை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க? நிதி இவ்வளவு இருக்கு, இதை வச்சு ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிப்போம்னு நினைக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு டிஸ்கஷன்ல வந்து வந்தது, ஒரு கல்யாண மண்டபமும் ஒரு கோயில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கோயிலுக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த ஊர்ல கல்யாண மண்டபம் நாற்பதனாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. கோயில் வந்து கல்யாண மண்டபத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. அதையும் தவிர ஹேண்டிகேப்டு பீப்புளுக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்க. இது சேவை இல்லையா? மக்கள் சேவை இல்லையா? மக்கள் தொண்டே மகேசன் தொண்டுங்கிறது உண்மைதானே? இதுல யாருக்கு எந்த அப்ஜெக்ஷன் இருக்க முடியும்? யாருக்கு இருக்க முடியும்னா, சரி வயிறு எரியுது பாருங்க, இவங்களுக்கெல்லாம் கிடைக்குதே அப்படின்னு வயிறு எரியுதுல, அவங்களுக்கு தான் அப்ஜெக்ஷன் இருக்க முடியும். ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லி பேரை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பேச்சை வந்து இவர் பேசுனது ரொம்ப பெரிய தவறு. அந்த காலத்துல வந்து எம்ஜிஆர் வந்து விவரம் தெரியாம ரிசர்வேஷன் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்த போது அதை மறுபடியும் ரிவர்ட் பண்றதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி போன பெருந்தலைவர்கள், அதிமுகவுக்கு போனவங்க, அவங்க எம்ஜிஆருக்கு வந்து அட்வைஸ் பண்ண முடிஞ்சது. எம்ஜிஆர் அதை கேட்கவும் முடிஞ்சது. இன்னைக்கு இவருக்கே வந்து எந்த அளவுக்கு விளங்க விளங்கி இருக்க விஷயம்னு தெரியல. இவருக்கு அட்வைஸ் பண்றதுக்கு நாங்க யார் இருக்காங்க? It's a corporate world. இன்னைக்கு ADMK வந்து it's a corporate world அப்படிதான் இருக்கு. இல்ல, இது ரொம்ப வருந்தத்தக்கது.
ஏன்னா
இந்த மாதிரி அவர் பேசுவார் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவரே வந்து ஜெயலலிதா காலத்துல ஆரம்பிச்சு வச்ச கட்டடம் ஃபவுண்டேஷன் பண்ணி அந்த கட்டடம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பழனி ஆண்டவர்கள் இவரே திறந்து வச்சிருக்காரு. அப்புறம் இன்னைக்கு இது மாதிரி அதான் இவருடைய பேச்சில் வந்து திரும்ப திரும்ப என்ன பார்க்கறோம்னா, இவருடைய பேச்சில் வந்து கொள்கை ஒத்திசைவு இல்லை, கன்சிஸ்டன்சி இல்லை.
இல்ல.
அது ஒரு அரசியல் தலைவருக்கு இருக்கக்கூடாத ஒரு குறை. அது இவர் திரும்ப திரும்ப வந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு. இவர் முதலமைச்சராக இருந்திருக்கிறார், இன்னைக்கு நாலரை வருஷமா எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு. அதனால அவர்கிட்ட வந்து நம்ம இன்னும் we expect better from him, அவ்வளவுதான் சொல்றேன்.